Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, BE STRONG. இந்த எபிசோட்ஸ் மூலமாக தேவனாகிய கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாய் பலப்படுத்தி ஆண்டவர் நடத்துவாராக. தேவனாகிய கர்த்தர் அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லும் பொழுது, அவர் நம்மை போதித்து நடத்துகிறவர். சங்கீதத்தின் புஸ்தகத்திலே முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனையை சொல்லுவேன். ஆம் தேவ ஜனமே, அவர் நம்மை போதித்து நடத்துகிறவர். நமக்கு போதித்து நடத்துகிற கர்த்தர். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற போதனையை அவர் கட்டளையிடுவார். ஏற்றதான போதிப்பை ஆண்டவர் தருவாராக. எப்படி ஆண்டவர் நடத்துகிறார்? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய ஒரு வழி உண்டு, நீ கடந்து செல்ல வேண்டிய ஒரு பாதை உண்டு, அந்த வழியிலே எப்படி நடக்க வேண்டும் என்கிறதான போதிப்பை கட்டளையிட்டு நடத்துகிற கர்த்தர். He teaches us, கற்றுக் கொடுக்கிறார் என்ன செய்ய வேண்டும் என்பதை. அதை தான் மீண்டும் நாம் வாசிக்கிறோம். சங்கீதத்தின் புஸ்தகத்தில் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது சங்கீதத்திலே பத்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம், உமக்கு பிரியமானதை செய்ய என்னை போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே நடத்துவாராக. ஆம் தேவ பிள்ளையே, ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளாகவும் உங்களை போதித்து நடத்துவார். இன்றைக்கு பல உபதேசங்கள் உள்ளே வருகிறது, பல டீச்சிங்ஸ் உள்ள வருது, பல காரியங்கள் உள்ள வருது. சொல்லுகிற கர்த்தர் உங்களுக்கு எவைகளை போதித்து நடத்துகிறாரோ அந்த போதிப்பில் உறுதியாயிருங்க. நீங்கள் அதில் உறுதியாக இருப்பீங்க அப்படின்னா உலக காரியங்கள் உள்ளே வந்து உங்களை சேதப்படுத்தவோ உங்களை அசுசிப்படுத்தவோ முடியாது. ஆமேன், ஆமேன். அதை தான் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து உன்னை நடத்தும் போது ஆண்டவருக்கு பிரியமானதிலே நடக்க காணப்பட அவர் உங்களுக்கு கற்றுத் தருவார். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தரலாம்.
அங்கே ஆவியானவர் செய்கிற காரியம் என்ன? நல்ல வழியிலே என்னை நடத்துவாராக, செவ்வையான வழியிலே என்னை நடத்துவாராக. எதற்கு? நான் முற்றும் முடிய ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய ராஜ்யத்தில் நிற்க வேண்டும் என்கிற ஒரு அனுபவம். ஆண்டவருக்கு என்ன பிரியம், என்ன பிரியம், அதன்படி செய்ய கர்த்தர் கிருபை தருவாராக. தேவ பிள்ளையே, இன்னைக்கு நம்ம அநேக நேரங்களிலே மற்றவர்களுக்கு விரோதமாக எழும நினைக்கிறோம், மற்றவர்களை பழிவாங்க நினைக்கிறோம். இது தேவனுடைய ஆவி அல்ல, இது தேவன் போதித்து நடத்துகிற காரியம் அல்ல. தாவீதினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சவுலை ஒப்பு கொடுக்கிறார். ஓ, அந்த நேரத்தில் அவன் சால்வையை எடுத்துக்கொண்டு அந்த இடத்திலிருந்து அவன் வருகிறான். பாருங்க, அங்கே வசனம் சொல்லப்படுகிறது, ஆண்டவர் சவுலை தாவீதினுடைய கரத்திலே கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். ஒப்பு கொடுக்கிற நேரத்திலே அவன் அந்த சால்வையை அந்த இடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு அவன் கடந்து வருகிறான். அவன் கடந்து வந்து சவுலோடு கூட பேசுகிறதான ஒரு காரியம், இந்த தெள்ளு பூச்சியையா நீர் கொல்ல நினைக்கிறீர்? தேவன் உம்மை என்னுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்தாரே, ஆனாலும் நீர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராமே என்று சொல்லி அங்கே தேவன் அவனை போதித்தபடி அதை விட்டு அவன் விலகி கடந்து வந்தான். தேவஜனமே, ஆண்டவர் நம்மளை போதித்து நடத்துவார்னா அவருக்கு பிரியமான பாதையில் பிரியமான வழியில மாத்திரம்தான் கர்த்தர் நம்மை நடத்துவார். நம்ம என்ன நினைக்கிறோம்? கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார், நாமளே போய் யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இல்லை, ஆண்டவரே எனக்காக நான் நடக்க வேண்டிய வழிகளை கற்றுத்தந்து, நான் செய்ய வேண்டியதை கற்றுத்தந்து என்னை நீர் போஷ் போதித்து நடத்துவீராக, என்னை நீர் போதித்து நடத்துவீராக. எத்தனை சூழ்நிலைகள் கடந்து வந்தாலும் உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே நடத்துவாராக என்று சொல்லி கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களை போதித்து நடத்துவார். என்ன செய்ய வேண்டும், எப்படி காணப்படவும், அதான் வசனம் சொல்கிறது, வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்லுகிற வார்த்தைகள் உங்கள் காதுகளிலே கேட்க பண்ணுவேன். அதை ஆண்டவர் கேட்க பண்ணுவார். தேவனாகிய கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தைகள் ரிங்காரமிடட்டும். உமக்கு பிரியமானதை செய்ய நீர் அவர்களுக்கு போதிப்பீராக. நீர் போதிக்கிற தேவன், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்னவர் வழி காண்பித்து நடத்தும். தாவீதை நடத்தின தேவன், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு மேலாக என் கையை உயர்த்த மாட்டேன் என்று சொல்லி கடந்து போனதைப் போல ஆண்டவர், இந்த உலகத்தில் எதிரிட்டு வருகிற எத்தனை பிரச்சனைகளிலும் நாங்கள் எதிரிட்டு போகாதபடிக்கு அவைகளிலிருந்து விலகி கடந்து போக கர்த்தரால் கற்பிக்கப்படுகிற பாதையிலே நல்ல ஆவி செவ்வையான வழியிலே எங்களை நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவஜனமே, இந்த வார்த்தையின்படி தேவனாகிய கர்த்தர் உங்களை நல்ல வழியிலே செவ்வையான பாதையிலே நல்ல ஆவியானவர் நடத்துவாராக, உங்களை போதிப்பாராக, ஏற்ற வழியில் உங்களை கொண்டு போய் நிறுத்துவாராக. God bless you. God bless you.